வணக்கம் மாணவ செல்வங்களே, இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இப்போ ஆத்திச்சூடி பற்றி படிக்க போகிறோம். ஆத்திச்சூடி. பெரியாரை துணைக்கொள், இளமயில்கல், கேள்வி முயல், வைகறை துயிலெழு, வித்தை விரும்பு. பெரியாரை துணைக்கொள். பெரியாரை துணைக்கொள்னா ஒரு குளத்துல நிறைய மீன்கள் இருக்கு. அதில் இந்த மீன் குஞ்சு ஒன்று அம்மாவை கூட இரை தேட சென்றது. அப்போது பெரிய புழு ஒன்று கண்டது. அப்போ அது என்ன சொல்லுது, அம்மாவிடம் நல்ல உணவு கிடைத்து விட்டது அம்மா, நான் இங்கே போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மா சொல்லுவாங்க, நீ கொஞ்சம் சற்று பொறு செல்லமே, இதை நான் போய் பார்த்துட்டு உன்னை விடலாம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த புழு என்ன சொல்லுது, அம்மா சொன்னதை கீழ்ப்படிந்து பொறுமையாக இருந்து கேட்குது. அதான் பெரியாரை துணைக்கொள். பெரியவர்கள் சொல்லி அதை கேட்டு என்ன செய்யணும், நாம நடக்கணும். செகண்ட் ஒன் இளமயில் கல். இளமயில் கல்னு சொல்லும்போது வேலைக்கு போவாங்க. சிறு சிறு வயதுலேயே என்ன செய்வாங்க, சிறு பிள்ளைங்க வேலைக்கு போவாங்க. எதுக்கு? காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம போகாம சிறு வயதிலே என்ன செய்யணும், கல்வியை கற்க வேண்டும். அதான் இளமயில் கல். தேர்ட் ஒன் கேள்வி முயல். கேள்வி முயல்னா நம்ம இந்த என்ன செய்யணும், பல நம்ம எண்ணங்கள்ல பல கொஸ்டின் எழுப்பணும். பெண்கள் நாங்கள் படிக்கக்கூடாதா, என்னை போன்றவர்கள் விளையாட முடியாதா, தொலைவில் இருப்பவர்களிடம் பேச முடியாதா, இப்படி என்ன செய்யணும், பல கேள்விகள் எழுப்பணும். அதான் கேள்வி முயல். வைகறை துயிலெழு. வைகறை துயிலெழுன்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும், விடியற்காலையில நேரமே எழும்பி நம்ம காலை கடன்களை முடிச்சுட்டு என்ன செய்யணும், படிக்கணும். அதான் வைகறை துயிலெழு. வித்தை விரும்பு. வித்தை விரும்புனா நமக்கு பிடித்தவற்றை நாமும் கற்றுக்கொள்ளணும். அதான் என்னை மிகவும் கவர்ந்த என்னது, ஓவியங்கள் தான். ஓவியம், நாடகம், பாடல்கள். அதான் வித்தை விரும்பு. ஃபர்ஸ்ட் ஒன் பெரியாரை துணைக்கொள், செகண்ட் ஒன் இளமயில்கல், தேர்ட் ஒன் கேள்வி முயல், ஃபோர்த் ஒன் வைகறை துயிலெழு, ஃபிஃப்த் ஒன் வித்தை விரும்பு. நன்றி.